அனைவருக்கும் வணக்கம். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகம் மள்ளர் மீட்புக் களத்தின் நிறுவனர் தமிழ் திரு கு செந்தில் மள்ளர் அவர்களால் இயற்றப்பட்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. இது ஒரு குடிமரபியல் ஆய்வு என்கின்ற நோக்கில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருந்தது. தமிழர் வரலாற்றில் இது ஓர் மைல்கல்லாக இந்த புத்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் இந்த புத்தகம் வெளிவந்த உடனேயே பல்வேறு சர்ச்சைகளை இது ஏற்படுத்தியிருந்தது. தமிழர் வரலாற்றை ஆங்கிலேயர்கள் அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் சுருக்கி மன்னர்களுடைய வரலாறாக எழுதப்பட்டிருந்த அந்த வேளையில் மக்களின் வரலாறாக இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகத்தை பல்வேறு சான்றுகளோடு செந்தில் மள்ளர் அவர்கள் நிறுவியிருந்தார். அதிலும் குறிப்பாக சங்ககாலங்களில் இதற்கு முன்பு இருந்த பாண்டியர்கள் யார், இப்பொழுது அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்கின்ற அந்த நோக்கில் பாண்டியர்களை தேடி ஒரு ஆய்வு பயணமாக இந்த புத்தகத்தை தமிழ் திரு செந்தில் மள்ளர் அவர்கள் வடித்திருந்தார். அந்த வகையில் இந்த புத்தகம் ஏற்படுத்தியிருந்த சர்ச்சை, இதில் பல்வேறு சாதிகளை சாதிகள் குறித்து சர்ச்சையாக எழுதியிருக்கிறார் என்கின்ற அந்த அடிப்படையில் இந்த புத்தகத்தை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழக அரசு தடை செய்தது. அதோடு மட்டுமல்லாமல் செந்தில் மள்ளர் அவர்கள் மீது தேச துரோக வழக்கும் தொடரப்பட்டிருந்தது. இந்த புத்தகத்தினுடைய உண்மைத்தன்மை குறித்து பல்வேறு தரவுகளோடு தொடர் சட்ட போராட்டத்தின் விளைவாக நீதிமன்றத்தில் இந்த புத்தகத்தினுடைய தடை நீக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலையில் இந்த புத்தகத்தினுடைய தடை நீங்கியது. ஆகவே இந்த புத்தகத்தினுடைய உண்மைத்தன்மை, இந்த புத்தகம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த செய்தி அனைத்தும் உண்மை என்பதை இந்த நீதிமன்றம் உணர்ந்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் இந்த புத்தகத்தினுடைய தடை நீக்கப்பட்டிருந்தது. இந்த புத்தகத்தினுடைய தடை நீக்கப்பட்ட நாளை ஒரு விழாவாக ஆண்டு தோறும் கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் எதிரே இருக்கக்கூடிய பிடிஆர் மஹாலில் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு தமிழர் குடிகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழர் வரலாறு என்பது உண்மையான வரலாறு வெளிக்கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய செந்தில் மள்ளர் அவர்களை பாராட்டுவதற்கு அனைவரும் வர வேண்டும். அந்த வேளையில் இந்த தமிழர் வரலாறு மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டால்தான், தமிழர் வரலாறை அனைவரும் உணர்ந்தால்தான் தமிழர் ஆட்சியை நாம் இந்த தமிழகத்தில், தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியும் என்கின்ற வகையில் இந்த புத்தகத்தை பற்றி விவாதிப்பதற்கு, இந்த புத்தகத்தினுடைய உண்மைத்தன்மையை கொண்டாடுவதற்கு, கொண்டாடி மகிழ்வதற்கு அனைவரும் மதுரை நோக்கி வர வேண்டும் என்று நான் அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.